மல்லிப்பூவோடு ஏர்போர்ட்டிற்கு சென்ற பிரபல நடிகைக்கு 1,14,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ள சம்பவம் தற்போது இணையத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. தமிழ், மலையாளம், கன்னட மொழி படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை நவ்யா நாயர். இவர் தமிழில் ராமன் தேடிய சீதை, ரசிக்கும் சீமானே, அழகிய தீயே, பாசக்கிளிகள் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். கலைமாமணி விருதையும் 2 முறை சிறந்த நடிகைக்கான கேரள மாநில திரைப்பட விருதையும் வென்றுள்ளார் நடிகை நவ்யா நாயர். விக்டோரியா மலையாள சங்கத்தின் ஓணம் கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காக அண்மையில் ஆஸ்திரேலியா சென்றுள்ளார் நடிகை நவ்யா நாயர். ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் விமான நிலையத்தில் இறங்கிய நவ்யா நாயர் கைப்பைக்குள் 15 சென்டிமீட்டர் நீளமுள்ள மல்லிகை பூவை வைத்திருந்ததால் நடிகை நவ்யா நாயருக்கு இந்திய மதிப்பில் 1,14,000 ரூபாயை அபராதம் விதித்துள்ளனர் ஆஸ்திரேலியா ஏர்போர்ட் அதிகாரிகள். ஆஸ்திரேலியாவின் பயோசெக்யூரிட்டி மற்றும் சுங்க விதிகளின்படி பூக்கள் மற்றும் செடிகளை இறக்குமதி செய்ய தடை உள்ளது. இதை அறியாமல் மெல்போர்னில் தரையிறங்கியதும் தலையில் வைப்பதற்காக 15 சென்டிமீட்டர் மல்லிகை பூவை கொண்டு சென்றதால் நடிகை நவ்யா நாயருக்கு 1,14,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மனம் திறந்த நடிகை நவ்யா நாயர், ஓணம் அன்று அவரது தந்தை தனக்கு 2 மல்லிப்பூ சரங்களை வாங்கி கொடுத்ததாகவும் அதில் ஒரு மல்லிப்பூ சரத்தை தலையில் ஏற்கனவே வைத்திருந்ததாகவும் இன்னொரு மல்லிப்பூ சரத்தை நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போது தலையில் வைத்துக் கொள்ள பையில் கொண்டு சென்றதாகவும் ஆஸ்திரேலியாவில் இப்படி ஒரு சட்டம் அமலில் இருப்பது எனக்கு தெரியாது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த அபராதத்தை செலுத்த நடிகை நவ்யா நாயருக்கு 28 நாட்கள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.